அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் வட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமுகை கிராமத்தில் நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். சார் வந்து இந்த வாழைக்கு வந்து டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, இங்கே என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்பதை சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த காணொலிக்கு சார் அவர்கள். சார் வணக்கம் சார். உங்களுடைய முகவரி சொல்லுங்கள்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
முகவரி சொல்லுங்கள். பேர்?
பேர் தங்கராஜுங்க.
எந்த ஊர்?
இங்கே இருப்பாவளைந்தாங்க.
ஓகே. இதுக்கு டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, எந்த தேதி கொடுத்தது இதுக்கு?
4/5ங்க சார்.
4/5, 5ஆம் தேதி.
ஓகே. ஆமாம்.
இன்னைக்கு தேதி என்ன?
இன்றைக்கி தேதி 13 தானே.
14.
14. ஓகே.
அப்போது 8 நாள் முடிவடைந்தது.
முடிவு. ஆமாம்
அப்போ 8 நாளில் என்னென்ன மாற்றம் இருக்குது சார்? கொடுக்குறதுக்கு முன்னாடி இலையோட
ஆமாம், இது வந்து கொஞ்சம் நீளம் கம்மியாக இருக்குது, அகலம் கம்மியாக இருக்குது.
ம்
இது வந்து நீளம் அகலம் எச்சா இருக்குங்க.
8 நாளில் ரொம்ப மாற்றம் இருக்குது.
எட்டான மாற்றம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
ஓகே. இது கொடுக்குறதுக்கு முன்னாடி இருந்தால் இலை அகலமும் கம்மி, நீளமும் கம்மி.
இலை. ஆமாங்க. இது கொடுத்ததுக்கு பின்னாடி வந்தது
கொடுத்த பிறகு வந்திருக்கக்கூடிய அகலம் மற்றும் நீளம் நல்லா இருக்குது.
நல்லா நல்லா இருக்கு.
மண்ணுடைய ஸ்மெல் எப்படி இருக்குது?
மண் நல்லா வாசனை, மணம் நல்லா மணக்கிற மணம் இருக்கும்.
மண் மனம்,
அது மற்ற எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை மண்ணில் வந்து. அதனால தான்
நல்ல மனம் வருதுன்னா பூமி தாய் ஆரோக்கியமாக இருக்குது.
பூமி வந்து ஆரோக்கியம் இருக்குதாங்கிறது அர்த்தம் வந்து.
அந்த சிம்டம்ஸு மணக்கணும்.
Okay, correct.
Thank you sir.
Thank you, thank you, thank you.